குமார் சார் மாதிரி படம் எடுக்கிறாரு அண்ணன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல நான் ஒரு அஞ்சு கே எஸ் ரவிக்குமாரை பார்த்தேன் நான். ஆமாம், நான் நான் வந்து ஊடகவியலாளர், நான் ஒரு பதினெட்டு வருஷமாக லீடிங் சேனலில் ஒர்க் பண்ணுவேன். திடீர்னு என்னை கூப்பிட்டு நீ நடிக்கிற வாடா அப்படின்னாரு. போனால் டெக்லாக்க காமெடியில் நீங்கள் விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. இவர் ஊடகவியலாளர் நடிகர் பயில்வான் ரங்கநாதன் சார் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். பறக்குறாங்க கேமராமேன் செல்லதுர அப்படியே டென்ஷன் ஆவார். என்ன இந்த ஷார்ட்டை முடிச்சு ஃபைனல் டேக்குன்னு முடியல, அதுக்குள்ளே அடுத்த ஷார்ட் கிட்ட வரீங்க, எப்படி இதுன்னா அது அப்படிதான் கட கட கடன்னு வாங்க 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 என்ன இருக்கோ அதை வச்சு கட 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 கடன்னு. இது எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புறேன்னா, ஒரு தயாரிப்பாளருக்கு தான் அந்த படத்திலேயே எவ்வளோ சீக்கிரம் முடியுன்ற வழி பெரிய வெற்றி அடையும். அந்த ஒன்பதில் ஒரு படமும் இன்றைக்கும் வந்து சன் டிவியில் போடுவாங்க, நீங்கள் பாருங்கள், கே டிவியில் போடுவாங்க, அதோட காமெடி கிளிப்ஸ் பாடுவாங்க. இன்னைக்கு நினைச்சாலும் சிரிச்சுக்கிட்டு இருப்போம். அதை நெரேட் பண்ண விதம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஏன்னா நாங்கள் ரெகுலராக சந்திக்கிற விளையாடுகிற பார்க்கில் காலங்காலத்தில் அந்த கதையை சொல்கிறாரு. அவர் சொல்ல சொல்ல அங்கே இருக்கிறவங்களாம் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறோம் நாங்கள். அப்படியே அவர் சொல் நெரேட் பண்ணுறாரு. ஏன்னா ஒரு இது வந்து ஒரு இயக்க அவர் வந்து அந்த ஒன்பதுல ஊரில் தான் இயக்குனர் ஆனார். ஆனால் அதற்கு முன்னாடி வந்து ஒரு மேனேஜராகவும் பிஆர்ஓ இருந்தாலும் ஒரு கதையை நேரேட் பண்ணுறதுக்கு ஒரு திறன் வேணும். ஒரு கதையை வந்து ஒருத்தருக்கு பிடித்த மாதிரி சொல்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திறன் வேணும். அந்த திறன் மிகச் சரியாக இருந்தது. ஒரு ஒரு க பாயிண்டையும் விஷயம் பாருங்க, என்றைக்கு டிஆர் என்றைக்கு தொடங்கி வைத்தாரோ அதிலிருந்து ஒரு செலிபிரிட்டிஸ் வைஸ் தான் கொடுக்கணும், அப்போ தான் மீடியா பார்வை பெறும், எல்லா இடையும் கொண்டு போய் சேர்க்க முடியுன்றதுக்காக இது பண்ணோம். அதுக்கப்புறம் கொரோனா பீரியட் வந்தது. நீங்கள் நம்புவீங்களா நம்புங்களா எனக்கு தெரியாது. கொரோனா பீரியடில் நானும் அண்ணன் பி டி செல்வகுமார் அண்ணனும் ஒரு நாள் கூட வீட்டில் சென்சாரில் சாப்ளின் பாலு ஒரு காமெடி நித்யானந்தா பேஸ்ட் ஒன்று பண்ணார், அதெல்லாம் சென்சாரில் கட் ஆயிடுச்சு. ஆனால் அந்த டெலிட்டட் சீனெல்லாம் எடுத்து நீங்கள் இப்போ போட்டிங்கன்னா கூட அப்படி சிரிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு மிக நெழிய நகைச்சுவை படம், ஒரு ஆபாசம் இல்லாமல் எல்லா குடும்பமும் பார்க்கிற மாதிரி ஒரு தயாரிப்பாளராக, ஒரு பிஆர்ஓவாக, ஒரு மேனேஜராக இருந்தவர் எப்படி இவ்வளவு வந்தார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். கண்டிப்பாக அதோடு அவர் தடம் மாறிடுச்சு. மன்மோகன் சார் கூட எங்களுக்கு அது வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்தார் ஒன்பதுல குருவில். அதற்கப்புறம் காசேதான் கடவுளடான்னு ஒரு ரீமேக்ல கிட்டத்தட்ட நடிகர்கள்லாம் ஃபைனலைஸ் பண்ணி ஷூட்டிங் போகிற டைமில் தான் விஜய் சார் வந்து அவருக்கு வந்து புலி படத்தினோட வாய்ப்பு கொடுத்ததுனால அது ட்ராப் ஆகி அப்படியே போய் அவர் ட்ராக்கே மாறி போயிடுச்சு. இல்லாட்டி இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் திரையுலகம் ஒரு நல்ல இயக்குனரை இழந்திருக்கிறது. இழந்திருக்குன்னு சொல்ல மாட்டேன், எதிர்காலத்தில் இருக்கும். இப்பயும் என்ன சொல்லுவார்னா, நாகர்கோவில் சொல்லுவார், நம்ம பெரிய ஒரு ஹீரோட பேசி
ஆர்கே ஓடிடி பிளாட்ஃபார்ம்னு ஒன்று உருவாக்கி
கார் நைட் ஃபங்க்ஷன் நடத்தி குத்துன போன்ற விஷயங்களை மட்டும்தான் நம்ம இங்கேருந்து பண்ணோம். கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா கலப்பை மக்கள் இயக்கம் தான் முதல் முதலாக உங்களுக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறேன், இங்கே இருக்கக்கூடிய ஊடகவியல் நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும், கஜா புயல் வந்து பட்டுக்கோட்டையில் ஏற்பட்ட பிறகு முதல் முறையாக சென்னையில் இருந்து நாம் வந்து உணவுப் பொருட்களும் காய்கறியும் ஒரு வேனில் அமிச்சோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணது பிரசாத் ஸ்டுடியோ வாசலில் பிடி செல்வகுமாருடைய கலப்பை இயக்கத்தை கன்னியாகுமரி போனதுனால நான் என்னுடைய நான் இருக்கிற இடத்தில் எல்லா ஏழைகளுக்கும் உணவளிக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் நோக்கி நகர்ந்ததுனால கிட்டத்தட்ட பொங்கல் விழாலாம் அந்த மாதிரி பொங்கல் ப பத்தாயிரத்தி எட்டான ஐயாயிரத்தி எட்டு பானைகளை வைத்து மிகப்பெரிய ஒரு பொங்கல் விழா மீ கடற்கரையில் மீன நண்பர்களை வந்து இன்றைக்கும் வந்து நீங்கள் அந்த ஊரில் போய் கேட்டிங்கன்னா மீனவ நண்பர்கள் பத்து நிமிஷத்துக்கு ஜி ஜி பிரகாஷ் சார் அங்கே நேரடியாக வந்து நூற்றி ஒரு பசுமாடுகளை ஒவ்வொரு பயனாளிகள்
அண்ணனை வாழ்த்துரை அமைக்க அமைக்கிறேன்.